விழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்களும் ஆவலாக இந்த கலை நிகழ்ச்சி எதிர்பார்த்து பரிசு வழங்கணும். அதனால நான் பேசணும்னா நிறைய பேசிக்கிட்டே போகலாம். இதோட நான் என் உரையை முடிச்சுக்கிறேன். உலகத்திலேயே மிக சிறிய கதை ஒன்று இருக்கு. அதை தவிர வேற கதையே இல்லை. அந்த கதை எங்க இருக்குன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்கு. என்ன கதை உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச கதை தான், ஆனால் ஞாபகம் இருக்காது. ஒரு ஊர்ல ஒரு நரி, அதோட சரி.
அம்மாடி.
இதுதான் உலகத்திலேயே இருக்கிற கதையிலேயே மிக மிக சிறிய கதை. ரஷ்யாவில் ஒரு கதை இருக்கு. ரஷ்யாவில் என்ன நான் அது முதல்ல அப்படிதான் நினைச்சேன். ஒரு திமிங்கலம் கடல்ல இருக்கும், ஒரு சின்ன மீனை அது சாப்பிட போகும். அப்போ அந்த திமிங்கலத்தை பார்த்து சின்ன மீன் சொல்லும், நீங்க எவ்வளோ பெரியவர், நீங்களே இந்த ஊர்ல தான் இருக்கீங்க, நானும் இந்த ஊர்ல தான் இருக்கேன், உங்களுக்கும் ஒரு ஓட்டு தான், எனக்கும் ஒரு ஓட்டு தான், நீங்க வந்து என்ன சாப்பிடலாமா அப்படின்னு திமிங்கலத்தை பார்த்து இந்த சின்ன மீன் கேட்கும்.
அம்மாடி.
சரி, நான் சாப்பிடல, நீ என்ன சாப்பிட அப்படின்னு திமிங்கலம் சொல்லும். திமிங்கலத்தை சின்ன மீனால சாப்பிட முடியுமா? அந்த முயற்சியில திமிங்கலத்தின் வாயில் சிறிய மீன் நுழைந்து விட்டது அப்படின்னு கதை முடிஞ்சிடும். இதுதான் இருக்கிறதுலே சின்ன கதைன்னு நாங்கள் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா தமிழ்லேயே ஒரு மிகப்பெரிய மிக உயர்வான சிறிய கதை. ஒரு ஊர்ல ஒரு நரி, அதோட சரி. ஆனா உங்களுக்கு கதை சின்னதா தெரியலாம்.
அம்மாடி கவனி.
ஒரு ஊர்ல ஒரு நரி இருந்துச்சுன்னா, ஒரு பழமொழி இருக்க நரியை வச்சு, நரிக்கு நாட்டாம கொடுத்தா கிடைக்கு எத்தனை ஆடு கொடுக்கணும்? ஒரு நரியை உள்ள விட்டீங்கன்னா ஒரு ஆடு மாடு ஏதாவது இருக்குமா? இருக்காது. ஊரே கெடுக்காம. அப்ப அதுக்குள்ளார அவ்வளவு பெரிய ஒரு கதை பொதிஞ்சிருக்கு. அதே மாதிரி இப்ப நரியை வந்து நாம குறைவாகவும் பேசுவோம். ஒரு அம்மா குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்காங்க ஒரு தெருவில்.
தனுஷ்கா.
காட்டுல இருக்கிற ஒரு நரி என்ன பண்ணுது, அப்படியே மெதுவாக நடந்து வருது. ஏதாவது ஆகாரம் கிடைக்குதா சாப்பிடலாம் அப்படின்னு வந்துட்டு இருக்கப்போ இந்த குழந்தை சாப்பிடாம அடம் கொடுத்துட்டு இருக்கு. குழந்தை சத்தம் கேட்ட உடனே நரிக்கு ஒரு ஆசை, ஆஹா இந்த சத்தம் கேட்குது சாப்பிடுவோம் அப்படின்னு நரி வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அந்த அம்மா சொல்றாங்க, இந்த பாரு, நீ சாப்பிடலன்னா நான் நரிகிட்ட பிடிச்சி கொடுத்துருவேன். நரி வந்தது அவங்களுக்கு தெரியாது, நரிகிட்ட பிடிச்சி கொடுத்துருவேன்னு சொல்றாங்க. இதை கேட்ட நரிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஆஹா, ஒரு நாய் கிடைக்குமா ஒரு ஆடு கிடைக்குமான்னு நினைச்சிட்டு இருந்தோம், குழந்தையே கிடைக்குது, ஆஹா அப்படின்னு நரி அங்கேயே நின்றுச்சு. நரின்னு சொன்ன உடனே குழந்தை என்ன பண்ணிடுச்சு, சாப்பிட்டுச்சு. குழந்தை சாப்பிட்டுட்டு அம்மாட்ட கேட்டுச்சு, ஏம்மா இப்பயும் என்ன நீ நரிக்கிட்ட பிடிச்சி கொடுத்துருவியா அப்படின்னு கேட்டுச்சு. அப்ப அந்த அம்மா சொன்னிச்சு, நீ தான் தங்க சாப்பிட்டுட்டியே. அப்ப அந்த நரி வந்து என்ன பண்ணுவான், நரி வரட்டும், அது கழுத்தை பிடிச்சி திருகி தர தரன்னு தரையில போட்டு அடிச்சு தலை செதற வரைக்கும் அடிச்சு விரட்டி விட்டுருவேன் அப்படின்னு சொன்னிச்சு பாரு. இதை கேட்டுட்டு இருந்த நரி என்ன பண்ணுவோம், ச்சே மனுஷங்களே சொன்ன சொல்லையே காப்பாத்துறது இல்லை. என்ன சொன்னாங்க அந்த அம்மா? குழந்தை நரிகிட்ட கொடுத்துருன்னு சொன்னாங்க. நரி அதை நினைச்சு சரி கிடைக்கும் விருந்து அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த அம்மா திருப்பிட்டு நரியை கொன்றுன்னு சொன்ன உடனே நரி என்ன சொல்லிட்டு கொண்டுச்சான்? வர வர மனுஷங்களே சரியில்லை, சொன்ன பேச்சே கேட்க காப்பாத்துறது இல்லை அப்படின்ற வருத்தப்பட்டு கொண்டுச்சான். ஆக ஒரு பக்கம் நரிக்கு நம்ம அதிகாரம் கொடுக்குறோம், இன்னொரு பக்கம் நரிய அடிச்சு விரட்டுறோம். அதனால மாணவர்களுக்கு இது மாதிரி ஏராளமான கதைகள் நம்மகிட்ட இருக்கு. ஆனா இங்க இருக்கிற ஆசிரியர்கள் பயன்படுத்திக்க உங்களை மாதிரி பெற்றோர்களுக்கு தெரியல. நாங்க என்ன பண்றது? எங்கள்கிட்ட படிச்சவங்க தான் வாத்தியார் பள்ளிக்கூடத்துல போய் சேர்க்குறீங்க. அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள் இங்கே தான் இருக்கும். பிள்ளைங்களை இங்கே சேர்க்கறதுக்கு ரொம்ப யோசிக்கிறீங்க. உங்கள்கிட்ட கோடிக்கணக்கான சொத்து சுகம்லாம் இருக்குது. அதனால பணம் கொடுத்து படிக்கிற பள்ளிக்கூடத்துல தான் நான் சேர்ப்பேன்ட்டு ஒத்த காலில் நிற்கிறீங்க. நாங்கள் என்ன பண்ண முடியும்? இங்கே படிக்கிற பிள்ளைங்க நிச்சயமாக இன்னமும் டீச்சர்கிட்ட படித்த ஒரு பையன் ஃபேஸ்புக்கில் எழுதியிருக்கான். என்ன ஊர்ல இருக்கான்? ஜார்க்கண்டில் இருக்கானா. அவன் என்ன எழுதியிருக்கான்? அம்மா நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எனக்கு முடி வெட்டுறதுக்கு கொடுத்த காசுன்னு எனக்கு ஞாபகம் இருக்கு. பசின்னு சொன்னால் உடனே காசு கொடுத்துருக்கீங்க. இன்னை வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. நேற்று 10வது படிக்கிற ஒரு பையனை ஆசிரியர்கள், ஆங்கில ஆசிரியர், தமிழ் ஆசிரியர் படாத பாடு படுத்துறாமா. சத்துணவு சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு சத்துணவு போய் சாப்பிட்டுட்டு முட்டையும் சாப்பிட்டுட்டு சாப்பிடலன்னு சொல்லி பொய் சொல்லி பணத்தை வாங்கிக்கிட்டு ஓடி போயிட்டான். கோச்சிங் கிளாஸில் இல்லை இருந்தாலும் அடுத்த நாளும் அவங்களை போய் அழைச்சிட்டு வந்து நாங்கள் சொல்லிக் கொடுத்தோம். ஒன்றாவதுல சேர்த்தா 10வது வரைக்கும் ரொம்ப அருமையான கல்வியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் என்ன பண்ணுறது? இதுக்கு மேலே எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. நீங்கள் தான் உணரணும். நாம் வந்து பகட்டுக்கும் அந்த போலியான ஆடம்பரத்துக்கு தான் நம்ம.